எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்சு செய்கிறது தான் வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து என்னுடைய டாலர் வந்து அழகாக இருக்குது, அதை பற்றி காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி 2-3 பேர் கேட்டுட்டீங்க கமெண்ட்ஸில். நானும் இன்னைக்கு காட்டலாம் நாளை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாள் தள்ளி போயிட்டே போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வீடியோ ஆரம்பித்த உடனே முதல்ல காட்டிடணும் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்து இந்த செயினை கழட்டி வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள். இது வந்து பதைக்க மாட்டோம். இது எங்கள் ஸ்வேதா வந்து இதே மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு நானும் அதே மாதிரி நல்லா இருக்கு அதே மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு தான் நான் செஞ்சேன். தம்பி நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இதே மாதிரி தோடும் செஞ்சுருக்கேன். இது கெம்புக்கல்னு சொல்லுவாங்க இந்த கல் வந்து. இது சைனிங்கான கல் கிடையாது. ஆனால் வந்து இது ஒரு மாதிரி அந்த காலத்து கல் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து 2 பவுனு, இந்த டாலர் மட்டும் 2 பவுனுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. இது ஆர்டர் கொடுத்தா நான் செஞ்சேன். ஆனால் ரொம்ப அழகாக தான் இருக்குது. பழைய காலத்து மாடல். ஆனால் இப்போத்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்குமா என்னன்னு தெரியல. நம்ம வந்து ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி போடுறதுக்கு அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக வந்து தோடு, அதுக்கப்புறம் மேட்சிங்காக பிரேஸ்லெட்டு செய்யணும். ஆனால் தோடு செஞ்சுக்கிட்டேன், பிரேஸ்லெட்டு செய்யலை. ஆனால் ஸ்வேதா வந்து பிரேஸ்லெட்டு செஞ்சுருக்கா, அப்படி அழகாக இருந்துச்சு. இனிமேல் வர காலத்தில் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. இது மட்டும் இந்த இடத்துல வச்சு வளையல் மாதிரி பிரேஸ்லெட்டு அந்த மாதிரி செஞ்சுருந்தா அப்படி அழகாக இருக்குது. அதனால் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு காட்டிட்டேன், பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஆனால் எங்கள் பாட்டி ஒன்று வச்சுருந்தாங்க. அவங்க மாமியார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, மாமியாரோ அம்மாவோ யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். மேலே அப்படி ஒரு டிசைனு, அதுக்கும் கீழே ஒரு பதைக்க மாட்டம் இருக்கும். ஆனால் அது நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், அது வந்து அது மாதிரி நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு. கடைசியாக எனக்கு அந்த மாடல் கூட என் கண்ணில் சிக்கவே இல்லை. அது அப்படி அப்படியே அவங்க பொண்ணுங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. இனி வருங்காலத்தில் அது மாதிரி வந்து என் மருமகளுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சிட்ருக்கேன். அதே மாடலில் ஒன்று நம்ம செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு பிளான் என் மனசுக்குள்ளே வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் சென்னைக்கெலாம் போயிட்டு ரொம்ப வந்து சந்தோஷமாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். வேறு எங்கேயுமே போகலை வெளியிலலாம். சும்மா மெரினா பீச்சுக்கு போயிட்டு வந்ததோடு சரி. ஏன்னா மெயினாக வர்ஷா பொண்ணை பார்க்கணுங்கிறதுக்காக தான் போனோம். போயிட்டு உடனே வந்துட்டோம். ஆனால் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸில் பேசுனீங்க. யாராவது ஒரு நெகட்டிவாக எனக்கு கமெண்ட்ஸ் போட்டால் கூட அடுத்து அதுக்கு நான் பதில் சொல்கிறேனோ இல்லையோ, அடுத்தடுத்து மற்ற சப்ஸ்கிரைபருங்க எல்லாருமே வந்து பதில் சொல்லிடுறீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு அதை சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மள ஒரே குடும்பத்தில் ஒருத்தர் இன்னொருத்தர் திட்டினாங்கன்னா எப்படி அடுத்தவங்க சண்டைக்கு போவாங்க, அது மாதிரி எதுக்கு இந்த மாதிரி நெகட்டிவாக கமெண்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி உடனே எல்லாரும் சப்போர்ட் பண்ணிடுறீங்க. எனக்கு அது ரொம்ப உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய சொந்தக்காரங்க கூட எனக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணது கிடையாது. என்னோட சப்ஸ்கிரைபருங்க அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நிறைய பேர் வந்து சென்னையில் ஒரு மீட்டப் மாதிரி வைக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சென்னை வர்றதே ரொம்ப ரேருங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் மீட்டப்பும் வைக்கவும் தெரியல. எனக்கு எப்படி வைக்கிறது என்ன ஏது அப்படிங்கிறதும் தெரியல. வரும் காலத்தில் வந்து அது எப்படி என்னங்கிறத, என்ன வருஷம் அங்கே இருக்கிறதுனால கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ட்ரிப் கட்டாயமாக வைக்கிறேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பொண்ணு இருக்கா. அவள் வந்து இந்த மாதிரி நம்மளுடைய வீடியோ பார்த்து தான் அந்த பொண்ணு நம்ம மேச்சேரி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பித்தவ தான் அப்படியே எனக்கு வந்து தெரிஞ்ச பொண்ணு ஆயிட்டா. எங்கள் ஊருங்கிறதுனால பார்த்தா எல்லாம் அப்படி அப்படியே சொந்தக்காரங்களும் ஆயிட்டாங்க. இப்போ அவள் எங்களுக்கு சொந்தக்கார இது பொண்ணு தான். அவள் சென்னையில் இருக்கா. சரி போகிறதே போகிறோம், அந்த பொண்ணையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போனதுக்கப்புறம் ஐயோ என்னை விடவே மாட்டேன்ட்டா. சாப்பிடுங்க அம்மா, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, அதை கொண்டு வச்சா இதை கொண்டு வச்சா எது ஏதோ பண்ணாங்க. அப்புறம் நானே போய் சட்னி அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டு தான் வந்தேன் எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் அவன் ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி வச்சுருந்தா. அந்த கிஃப்டை கட்டாயமாக காட்டணும். நான் வந்து பார்க்காம இருக்கிறதுக்கு காரணம் எல்லாரையும் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றீங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதனாலேயே வந்து யாராவது பார்க்கணுன்னாவே ரொம்ப சங்கடமாக போயிடுது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த இதுதான் வாங்கி கொடுத்துருந்தா. இது வந்து நான் கேஸ் அடுப்புலேயே வச்சுக்கலாம். நம்ம சூப்பு குழம்பு இந்த மாதிரி ஏதாவது வச்சு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்துருந்தா ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நான் பார்த்தோன்னே முதல்ல எனக்கு தெரியல, எங்கே உப்பு போடுற ஜாடி எடுக்குதுங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட, உனக்கு போய் வாங்கி கொடுத்துக்கிறா பாரு உப்பு போடுற ஜாடியா, இது சாப்பாடா செய்கிற சூப்பு வைக்கிற பவுல்டி இது அப்படின்னாரு. சரி சூப்பர் நல்லா இருக்குது. ஆனால் அடுப்புலாம் வைக்க போகிறது கிடையாது. நான் டைனிங் டேபிளில் வந்து குழம்புலாம் வச்சு டைனிங் டேபிள் மேலே வந்து ஊற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஏன்னா ஏதோ வெடிச்சு கிடிச்சு போச்சுன்னா வம்பு, ஆனால் டேபிள் மேலே வச்சுக்கலாம். இவ்வளோ சொன்னேன், ஆனால் அவளோட பேரை சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? இந்த வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி மண்டை மேலே இருக்கிற கொண்டையும் மறந்துட்டேன் அப்படிங்கிறத மாதிரி இவ்வளோ சொன்னேன், அவள் பேர் சொல்லவே இல்லை. இப்போ சொல்லிடுறேன், அவள் பேர் வந்து ரம்யா. ரம்யா தான் இந்த எத்தனையும் பண்ணினது. ரம்யா வாங்கி கொடுத்த இந்த பவுல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கட்டாயமாக சொல்லுங்க, சரியா? ஓகே, இதுக்கு மேலே போய் நம்ம லஞ்ச் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம்.
இன்னைக்கு இல்லை மதியத்துக்கு வந்து புளிச்சக்கீரை தான் கடையலாம் அப்படின்ட்டு. சரி தலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசாக துளிர் வந்திருக்கு அப்படின்ட்டு தான் இன்றைக்கி தலைங்களை வந்து பறிச்சுட்டு போகலான்னு ஒரு மடி கட்டியாச்சு. புளிச்சக்கீரையே பறிக்க வரேன், ஆனால் ஒரு கூடை எடுத்துகிட்டு வரல. சரி பறித்து மடியில் கட்டிக்கலான்னு சொல்லி மடி கட்டியாச்சு. நிர்மலாவும் வந்திருக்கா. அப்படி சரி ஆளுக்கு ஒன்றா பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி புளிச்சக்கீரையும் கத்திரிக்காயும் போட்டு கடைய போகிறேன். எங்கள் மஞ்சள் காடு ஒரு முக்கால்வாசி வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு கால்வாசி வேலை இருக்குது. இன்னும் இவ்வளோ இருக்குதுங்க. ஏன்னா வேலை நச்சு வேலை தான் இது. நிறைய பாசாக்கீரை இருக்கிறதுனால பார்த்தீங்களா, ஏகப்பட்ட பாசாக்கீரை இருக்கிறதுனால தான் வேலை நிறைய இழுக்குது. என்ன கொஞ்சம் ஈரம் இருக்கிறதுனால பிடுங்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இதுக்கு மேலே வந்து வர பூண்டுங்களை நம்ம கொத்தி எடுத்துக்கலாம். ஏன்னா மஞ்சள் வந்து முளைப்பு வந்துருச்சு இல்லைங்களா, மேலே இலை வந்துருச்சு இல்லையா, இதுக்கு மேலே வந்து நம்ம கொத்தி எடுத்துக்கலாம். அந்த முளைப்புக்காக வேண்டியதாக அப்படி பிடுங்குறதா போயிருச்சு. சரி இன்னைக்கு கொஞ்சம் பாசாக்கீரையும் கொஞ்சம் கிள்ளிட்டு போகலாம் அப்படின்ட்டு எங்கள் மாமியாருக்காக வேண்டி கேட்டாங்க. அவங்களுக்காக வேண்டி கொஞ்சம் பாசாக்கீரையும் பிடுங்கிக்கலாம். அக்கா தொய்யிலும் போடுக்கா.
இந்தாங்க தொழில் தான் பிரிக்கிறோம், பாசா ரெண்டுமே பிரிக்கிறோங்க.
தொய்யில், பாசாக்கீரை, அதுக்கப்புறம் பருப்பு கீரை, மிளகு தக்காளி கீரை எல்லாமே கலந்து போடு.
ம்.
அப்போ தான் கடையிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நான் முடிஞ்சது அந்த லைன் இருக்குது.
இப்போ நம்ம பார்க்குற செடி தான் peanut butter. இந்த செடி வந்து காய் பார்த்தீங்களா, அப்படி செக்கப்பு செக்கப்பாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதான் மஞ்சள் கலரில் பூ பூத்து இப்படி காய் வைக்கும். இந்த காயை வந்து அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்லாம் நம்ம. இது பாருங்க பழுத்திருக்கு பாருங்க, அப்படியே நம்ம சாப்பிட்லாம். உள்ளார வந்து ஒரு நிலக்கடலையாட்டம் ஒரு கொட்டை ஒன்று இருக்கும். அதுதான் வந்து பீனட் பட்டர்ன்னு சொல்கிறது. சாப்பிட்டா நிலக்கடலை வாசம் அடிக்கும். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தொட்டிலையும் வச்சு கூட வளர்த்தலாம். ஏன்னா பாருங்க செடி வந்து குறுஞ்செடி தான். பாருங்களேன் செடி வந்து இப்படி இந்த மாதிரி சின்ன செடி தான், குறுஞ்செடியாக நம்ம செம்பருத்தி பூச்செடி மாதிரி தான் செடி வரும். இப்போ நாங்கள் வந்து இதுக்கு முருங்கை மரத்துக்கிட்டே வச்சோம். முருங்கை மரம் வராதுன்னு நினச்சிட்டு வச்சேன். அது என்னடானா முருங்கை மரம் பக்கத்துலேயே நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து சின்ன செடியாக தான் வந்திருக்குது. இதனுடைய செடிங்க வந்து ஒரு 20 செடிங்க வச்சிருக்கிறேன். தேவைப்படுறவங்க சொல்லுங்க, வாங்கிக்குவீங்களாம். சரிங்களா? இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து புளிச்சக்கீரையும் இந்த கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்க போகிறேங்க. அடுத்ததான் வந்து பச்சைப்பயிறு, இந்த சாரப்பருப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, மசூர் தால். இந்த மசூர் தால் ரெண்டையும் ஒன்றா சேர்த்தி நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விட்டு எடுத்ததுக்கப்புறம் இது வந்து சாம்பார் மாதிரி நம்ம துவரம்பருப்பு சாம்பார் வைக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி பச்சை பயிரை போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். இந்த கேரட்டு, நம்ம குடமிளகாய், இந்த மாதிரி எந்த காய் இருக்குதோ அந்த காயை போட்டு சாம்பார் மாதிரி வச்சிடலாம். பச்சை பயிர் சாம்பார் இன்றைக்கி. கீரை, அவ்வளோதான். இது ரெண்டு தான் இன்றைக்கி வந்து குழம்பு ஐட்டமாக வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். எங்கள் வீட்டுக்கு வந்து வாழைக்காய் வந்து வறுவல் வேணுமா, சரி வாழைக்காயை பொரியலாட்டம் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு வாழைக்காயை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு. இதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பச்சை பயிரும் மூந்தாலும் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. மசூர் தால் சொல்கிறோம்ல, அந்த பருப்பு தான். இப்போ வந்து நான் கேரட் மட்டும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பீன்ஸ் போட்டுக்கலாம், நூட்கோல் போட்டுக்கலாம், எது வேணாலும் கூட போட்டுக்கலாம். எங்கிட்ட கேரட் மட்டும் தான் இருக்குது, அதனால் அதை மட்டும் போட்டுக்கிட்டேன். க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். அது கூட சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, கூட வந்து தக்காளி. நம்ம பருப்பு சாம்பாருக்கு என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே போட்டுற வேண்டியதுதாங்க. கூட இந்த பருப்பையும் ஊற்றிடலாம். வேக வச்ச பருப்பையும் இது கூடயே சேர்த்திக்கலாம். பருப்பையும் சேர்த்தியாச்சு. அடுத்ததாக வந்து புளிக்கரைசல், நம்ம புளி கரைச்சிருக்கிறோம், அந்த புளிக்கரைசலையும் இது கூட சேர்த்திடலாம். அடுத்ததாக வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தோமாக்கா சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் தாளிப்பு கொடுத்துட வேண்டியதுதாங்க. இப்போ நான் வந்து அடுப்பை பற்ற வச்சு குக்கர் மூடி போட்டுட்றேன். அவ்வளோதாங்க. சூப்பர். வேகட்டும். 2 விசில் வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. சாம்பார் பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு நம்ம பருப்பு சாம்பார் வைக்கிற மாதிரியே தான் இருக்குது பாருங்க. ஆனால் வந்து பச்சை பயிரில் வச்சுருக்கிறோம் நம்ம. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்க போது நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அது கடைசியாக தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேன். அவ்வளோதான். இப்போ சாம்பார் ரெடி. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பச்சை பயிர் சாம்பார், புளிச்சக்கீரை இப்போ தான் வைக்க போகிறோம். அடுத்ததாக வந்து வாழைக்காய் பொடிக்கறி இதுக்கு பேர். நம்ம இட்லி பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த இட்லி பொடி போட்டு பொடிக்கறி செஞ்சேன். இது வந்து இன்ஸ்டா பேஜுக்காக செஞ்சுருக்கேன். நீங்கள் தேவைப்படுறீங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இன்ஸ்டா பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கு வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்காக தான் இது செஞ்சேன் இதை. அதனால் வந்து இதுவும் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும். இது அடிக்கடி செஞ்சுருக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வாழைக்காய் பொடிக்கறி. ஓகே, 2 ஐட்டம் முடிஞ்சிருச்சு. இன்னும் புளிச்சக்கீரை மட்டும் செஞ்சிட்டுனாக்கா எனக்கு வேலையே முடிஞ்சுது.
அது
பச்சை பயிரில் சாம்பார் வச்சுருக்கிறேன், சாப்பிட்டு பாருங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. ஆனால் உண்மையாலுமே துவரம் பருப்பில் தான் நாங்கள் சாம்பார் வைப்போம்.
ம்
ஆனால் இந்த பச்சை பயிரில் வச்சுருக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கு.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ, எல்லோரும் நினச்சிக்கோங்க, sumathi அம்மா எது செஞ்சு கொடுத்தாலும் சேகர் வந்து நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்கிற அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
நல்லா தான் இருக்குது.
ஆனால் உண்மையாலுமே நல்லா இருக்கிறது தானேங்க நீங்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நல்லா இருக்கிறது தான் நல்லா இருக்குதுமே.
ஆ,
நல்லா இருக்கிறத சொன்னால் அப்படி பார்த்துட்டு கம்முன்னு.
அப்படி பார்த்துட்டு கம்முன்னு ஒரு பார்வை மூஞ்சிலே தெரிஞ்சுக்கலாம் அது நல்லா இல்லை.
அதனால் அதுக்கு மட்டும் என் ரிவ்யூ வாங்க மாட்டாங்க.
நல்லா இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ரிவ்யூ கேட்கவே மாட்டேன் அதுக்கிட்ட அவர்கிட்ட. அதனால் சேகர்கிட்ட தைரியமாக நம்ம ரிவ்யூ கேட்குறோம் அப்படின்னாக்கா அது நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம், ப்ளூ சட்டை மாற நாட்டம்.
ஓகேங்க. அது யாருங்க ப்ளூ சட்டை மாறன்?
அந்த டிவிக்கெல்லாம் படத்துக்கு தான் சினிமா படத்துக்கு சொல்லுவானே, இது என்ன மாதிரி ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு போனானுங்க, சண்டை போட்டானுங்க, இது ஒரு படம்னு எடுத்து தொலைச்சிக்கிறானுங்க, இதை வேற பார்க்க சொல்லி நம்மளுக்கு சொல்கிறானுங்க அப்படிமா.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ என்னத்தையோ குழம்பு வைக்கிறா, அதை வேறு தின்னு தின்னு சொல்லி நல்லா இருக்குதான்னு வேறு கேட்குறா அப்படின்னு சொல்லி போடுவீங்களா?
அந்த மாதிரி. ஆமாம்,
ஆ சரி சரி. அப்படி அப்போனா இந்த குழம்பு நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. பகுத்தச்சாகே
ஆ, துவரம் பருப்பு இல்லாத டைமில் பாசி பருப்பு இந்த பருப்பில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். பச்சை பயிரில் சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. நானே முதல்ல சாப்பிட்டதுனால தான் சொல்கிறேன். ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க. அதை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். நம்ம பச்சை வாழை வந்து சூப்பராக வந்திருக்குது. ஒவ்வொரு வாழையிலையும் நல்லா தார் விட்டுருக்கு. இன்னைக்கு தார் நல்லா விட்டுருக்குதுன்னு அந்த பூவெல்லாம் பிச்சு போட்டாரு. இந்த பச்சை வாழை பூ வந்து கசக்குதுன்னு சொல்லிட்டு பிச்சு போட்டு அவரே இறங்கிட்டாரு களத்தில் எல்லாத்தையும் அந்த இதெல்லாம் அறுத்து விடுறதுக்கு. அதுக்கு உடனே அருவாள் எடுத்துட்டு வாடான்னு அதுக்கு ஒரு வேலை வைக்கிறாரு. இவர் ஒரு வேலை செய்யறதா இருந்தா இவர் சுத்தி இருக்கிறீங்க, அவருக்கு 10 வேலை செஞ்சு தரணும். ஆனா நீங்களாம் அவருக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க.
உனக்கு பொறாம.
எனக்கு பொறாமையே தான், பொறாமையே தான். வர உடனே ஒரு கொடுவாள் எடுத்துட்டு வாடான்னு அது ஒரு ஆள் ஒரு வேலை. அவர் ஒரு வேலை செஞ்சா அதுக்கு 10 பேர் துணை வேலை செய்யணும். இல்லாட்டினா இது பக்கத்துல கூட வரமாட்டாரு. இப்ப காய் இது காய்ச்சிருக்குது, எல்லாம் தார் விட்டுருக்குதுன்னு சொல்லவும் உடனே வந்து எல்லாத்தையும் வேலை பண்றாரு. இல்லை பாரு எவ்வளோ மழை பெஞ்சதுனால எல்லாம் திம்மு திம்முன்னு வளர்ந்து போச்சு. இதை வந்து இன்னைக்கு ஓட்டி விடலாம் அப்படின்ட்டு
என்னடா புது கத்தி ஒன்று வாங்கிட்டு வந்தோமே.
அது உள்ள வச்சுக்கிறேன் அந்த டிராவில். ஓ, புதுக்கத்தி இருக்குதுன்னு தான் வந்துக்கிறீங்களா? இப்படி பக்க கண்ணெல்லாம் வெட்டி விட்டோமா தான் காய் வந்து நல்லா திரண்டு வருங்க. அதுக்காக தான் பக்க கண்ணெல்லாம் வெட்டி விடுறது, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அது காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து பூ தான் வந்து கசக்குது, மற்றபடி காயெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்குது.
இப்போ இந்த கத்தியில தான் வெட்ட போறீங்களா? இந்த கத்திக்காகவே வெட்டுறதுக்கு வந்துருப்பாராடா? ஏங்க அதுக்காக கண்டதெல்லாம் வெட்டாதீங்க, அதுக்கும் வலிக்கும்ல. இந்த பக்கக்கண்ணை வந்து இந்த வாழை மரம் பூ விடும் போதே கொலை விடும் போதே வெட்டிருக்கணுமா? நீங்கள் அதை காய் காய்ச்சி திரளும் போது வெட்டுறீங்க, என்னத்தை போய் சொல்றதுக்கு?
ஆமாம்
அப்போ அருவாள் வாங்கலையேம்பிங்க. ஆ சரி, நல்லாவே இருக்குதுங்க. உண்மையாலுமே அங்கே வாங்கின எல்லா பொருளுமே ரொம்ப நல்லா தாங்க இருந்துச்சு. அந்த எஜிபிஷனில் வாங்கினது, அதுவும் நாங்கள் இந்த அருவாள் வாங்கின பிராண்டில் வாங்கினது எல்லாமே நல்லா இருந்துச்சு. எங்கள் கொழுந்தனார் வீட்டார் வந்து பெரிய பெரிய கட்டர் வாங்கினாங்க.
ஐயனாரே வா, ஒரு இதை வெட்டிவிடு, இதை வெட்டிவிட்டு
பெருசாக மரத்தை கட் பண்ணுற கட்டர் வாங்கினாங்க.
இது ஒன்று,
அதுவுமே ரொம்ப நல்லா வெட்டுதுன்னு சொன்னாங்க.
இது ஒன்று, அது ஒன்று, மூணு விட்டு
நீங்கள் தேவைப்பட்டால் கட்டாயமாக வாங்கிக்கோங்க இந்த மாதிரி கிடைக்கிற இடத்துல.
நான் லங்கோன் பிச்சு சாப்பிட்றது.
நல்லா இருக்குதாங்க லங்கோன்னு.
ம்
இந்த லங்கோன் வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் போட்ட கொட்டை பாருங்க, இங்கே வந்து செடியாக முளைச்சி வந்திருக்குது பாருங்க. இதுக்கு மேலே இந்த செடிங்களை நான் வந்து பிடுங்கி தொட்டியில் வச்சு நான் கட்டாயமாக எல்லாருக்கும் கொடுக்குறேன். நான் எனக்குமே இது கொட்டை போட்டால் வரும்னு தெரியல, ஆனால் அது பாட்டும் கொட்டை போட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா.
ம்
இது ஏகப்பட்ட ரேட்டுக்கு கடைகளில் விற்கிது. 3500 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த செடியை மட்டும் நான். ஆனால் இது இப்போ விதை போட்டு வருதுன்னா ரொம்ப சந்தோஷம். இது நல்லா எல்லாருக்குமே கொடுக்குற அளவுக்கு வந்துடும் இனிமேல். நல்லா இருக்குதாங்க.
ம்.
நீங்களே சாப்பிட்றீங்க, பொண்டாட்டி ஒருத்தி இருக்கிறான்னு தெரியாது. எங்க லேடர் சாஞ்சு உழுவு போறேன்னு தெரியல. பூ இப்போ நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆடி மாசம் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சாயந்தரத்துல விட்டுட்டுமாக்கா அப்படியே செடி ஃபுல்லா வெறும் பூவா இருக்குது. அதனாலதான் இப்பெல்லாம் டெய்லிக்கும் பறிச்சு பறிச்சு கட்டி வச்சுக்கிறது இப்பெல்லாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல திலகா வந்துடும். அப்படியே வந்துட்டு ஆளு கொஞ்சமா ரெண்டு பேரும் சேர்ந்து பறிச்சோமா சீக்கிரமா பறிச்சிடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா peanut butter செடி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த செடிங்க எல்லாமே இதுதான். காட்டுமே நல்லா இவ்வளோ இவ்வளோ உயரம் வந்திருக்குது. ஒரு செடி பெரிய செடி இவ்வளோ பெருசு இருக்குது. எல்லா செடியும் இவ்வளோ பெருசு இருக்குதுன்னு நினைச்சிடாதீங்க. இந்த மாதிரி இருக்குது, இந்த சைஸுக்கு இருக்குது, இந்த சைஸுக்கு இருக்குது. ஆனா நம்ம செடி வந்து நிலத்துல வச்சோமாக்கா தப்பிச்சுக்கும். அந்த அளவுக்கு நல்லாவே வளர்ந்து வேர் விட்டு வளர்ந்துருக்குது. நான் வந்து போன ட்ரிப்பே சொல்லியிருந்தேன், நான் கிருஷ்ண கமலம் வந்து எல்லோ கலர்ல வந்து நான் கேரளால வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அந்த செடி நேத்தே தான் வந்துச்சு.
ஆனாலும் உண்மையாலுமேங்க அந்த செடி வந்து இப்படி ஒரு கவர் கூட போடலைங்க. வெறும் மண்ணு அப்படியே மண்ணை உருட்டி நம்ம பிடிக்கிறோம் இல்லையா, களிமண் உருட்டி வைப்போம் இல்லையா, அப்படி அந்த செடி இருக்குது. மண்ணை உருட்டி வெறும் நியூஸ் பேப்பர் போட்டு சுருட்டி வச்சுட்டாங்க. அது சுருட்டி அதை வந்து அட்டையில வந்து வச்சு அப்படியே கட்டிட்டாங்க. அப்படியே கட்டி கொடுத்துட்டாங்க. அது நான் அட்டையை திறந்ததுக்கு அப்புறம் பார்த்தா வெறும் நியூஸ் பேப்பரா தான் கட்டி கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்தா மண்ணு தான் இருந்து, மண்ணோட அப்படியே செடி இருந்துச்சு. எப்படி அதை காப்பாற்ற முடியும்னு தெரியல. வெறும் கவர்ல தான் வச்சிருக்கேன். நேத்திக்கு வச்சேன், ஆனா இன்னைக்கெல்லாம் நல்லா வாடி போச்சு. அது எப்படி அது தப்பிக்குமோ என்னமோ தெரியல. எல்லாம் டோட்டலா ஒரு 1000 ரூபாய்க்கு மேல கொரியர் சார்ஜோடு சேர்த்து ஒரு 4 செடி வாங்கியிருந்தேன். 4ல எது தப்பிக்குதோ தெரியல. அந்த மாதிரி வந்து பார்சல் அனுப்பிச்சு இருந்தாங்க. ஆனா எங்களுதெல்லாம் வந்து பாருங்க பாக்கெட்டோடய தான் அனுப்பிச்சு விடுறோம். பாக்கெட்டோட இருந்துச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து வாடாது. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 நாளா தாக்கு பிடிக்கும். நானும் வந்து பாருங்க அந்த இதெல்லாம் போட்டிருக்கிறேன். அது என்னடா கொக்கோ பீட்லாம் போட்டிருக்கிறேன். தேங்காய் நாரெல்லாம் போட்டு உள்ளார கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு டெக்னிக் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து காயாம இருக்கிற அளவுக்கு கொடுத்து விடுறேன். அந்த அளவுக்கு மோசமாலாம் இருக்காது. அதனால பயப்படாம வாங்குங்க. சரியா? எவ்வளோ ரேட்டு அப்படின்னாக்கா ஒரு செடி வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த செடியோட விலை இல்லாம கொரியர் சார்ஜ் வந்து 50 ரூபாய். ஏன்னா ஒரு இதுக்கு வந்து 50 ரூபா அவங்களே சார்ஜ் பண்றாங்க கொரியர்காரங்களே. அதனால செடியோட ரேட்டு 100 ரூபாய், கொரியர் சார்ஜ் 50 ரூபா. மொத்தம் 150 ரூபாய்க்கு ஒரு செடி வந்து வாங்குனீங்கனாக்கா உங்க வீட்டுக்கு வந்துவிடும். ஓகேங்களா? இது வந்து வாங்குறதுக்கு நீங்க வாட்ஸ்அப் தான் பண்ணணும். அதுக்கு வந்து நம்பர் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கனாக்கா நான் வந்து செடியை கொடுத்துருவேன். செடி இருக்கிறது மொத்தமே இத்தனை செடி தான் வச்சிருக்கிறேன்.
ஒரு 15 தான் இருக்கும்.
இதுக்கப்புறம் 15 20 இருக்கும்டா.
ம்.
இதுக்கு மேல இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன செடியா இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்ட்டு தான் அதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்கட்டும்.
ஃபர்ஸ்ட்டு யாரு பண்றாங்களோ அவிங்களுக்கு தான்.
அவங்களுக்கு முதல்ல பண்றவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இன்னமும் செடி வந்து அதுல இருந்து விதை விழ விழ முளைச்சி வந்துகிட்டு தான் இருக்குது. வர விதை கீழே விழுந்து முளைக்கிற செடிங்களை எதையுமே எப்பவுமே நான் வேஸ்ட் பண்றதே கிடையாது. அதை எடுத்து ஒரு கவர்ல போட்டு இந்த மாதிரி உருப்படியா பிரயோஜனமா ஆகிற மாதிரி பண்ணிடுவேன். ஏன்னாக்கா நிறைய பேத்துக்கு எல்லா நர்சரியிலுமே எல்லா செடியும் கிடைக்கிறது கிடையாது. ஏதோ கிடைக்கிறவங்களுக்காவது இது போய் சேரட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன். அந்த அக்கா இதை கூட விற்கிறாங்களே அப்படிலாம் நினைக்காதீங்க. ஃப்ரீயா கொடுத்தா இதனோட மதிப்பு தெரியாது. அதுக்கு தான் இதுக்குன்னு ஒரு விலையை நிர்ணயிச்சு இதனோட விலையை சொல்றேன் நான். சரிங்களா? தேவைப்படுறவங்க நீங்க வந்து டிஎம் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1-on-1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.